Chidambaram Bethel I P A ஜெபக்கோபுரம் வழங்கும் உங்கள் வாழ்வின் மாற்றத்தின் நேரம்.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகைய, சதைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்திரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்திரே. அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்திரே. தாய் கருவிலே பத்திரமா என்னை சுமந்திரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் வாழ்வின் மாற்றத்தின் நேரம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு கூட நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அநேகர் அநேக சாட்சிகளை சொல்வது எண்ணி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். நிச்சயமாகவே இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் இயேசுவின் நாமத்திலே நம்புகிறோம். ஆண்டுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எனக்கு அதிசயம் நடக்காதா என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். என் பிள்ளைகளுக்கு அதிசயம் நடக்காதா என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். என் குடும்பத்துக்கு ஒரு அதிசயம் நடக்காதா என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே அதிசயங்களை அவர் செய்ய போகிறார். கட்டாயமாக அவர் செய்வார். எகிப்து தேசத்தில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது தேவனுடைய பிள்ளைகள், அடிமைகளாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அதற்கு முன்பாக யோசேப்பை மூலமாக கர்த்தர் அந்த மக்களை கொண்டு வந்தார். யோசேப்பை ஆசீர்வதித்தார். பிறகு மக்கள் பெருக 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 அநேக காரியங்கள் எகிப்தில் நடந்துச்சு. அந்த மக்களுக்கு பல துன்பங்கள், ஒவ்வொரு நாளும் துன்பங்கள், வேலை பளு அதிகரித்தது, துயரங்கள் அதிகரித்தது. அந்த மக்களுடைய அந்த மக்களை நெருக்கினார்கள், வேதனை அடைந்தார்கள். கடவுளே என்று கூப்பிட ஆரம்பித்தார்கள். ஆண்டவர் அந்த மக்களை மோசே என்ற ஒரு மனிதன் மூலமாக ஆண்டவர் விடுவிக்கிறார். சாதாரணமாக அல்ல, பல அற்புதங்கள், பலவிதமான அதிசயங்கள், இதுவரை பூமியில் கண்டிராத பல அற்புதங்களை ஆண்டவர் செய்ய ஆரம்பிக்கிறார். என் கண்பானவர்களே, அதே தேவன் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை அவர் செய்ய முடியும். செங்கடலை இரண்டாக பிளக்கிறார். தம்முடைய மக்களுக்காக செங்கடலை பிளக்கிறார். யோர்தானை பின்னிட்டு திரும்பச் செய்கிறார். பகலிலே ஆண்டவர் மேக ஸ்தம்பங்களாக, இரவிலே அக்னி ஸ்தம்பங்களாக அந்த மக்களை ஆண்டவர் பாதுகாக்கிறார். வருகிற எதிர்ப்புகளை ஆண்டவர் நிர்மூலமாக்குகிறார். அதே ஆண்டவர் உங்களுக்கு வெளிச்சமாக, உங்களுக்கு ஒளியாக, உங்களுக்கு அற்புதராக, உங்களை பாதுகாக்கிறவராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் இருப்பார். யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறு சொல்லுகிறது, அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இயேசு அதிசயமானவர். அந்த அதிசயமான ஆண்டவர் இறைவன் நமக்குள்ளாக வரும்பொழுது ஒரு அதிசயம் நடக்கும். ஒரு அதிசயங்களை உங்க குடும்பத்துல ஆண்டவர் செய்ய போகிறார். சரீர பலவீனத்தோடு மருத்துவமனைக்கு நீங்க போயிருக்கலாம். டாக்டர் சொல்லியிருப்பாங்க, இந்த இதெல்லாம் அந்த ரிசல்ட் எடுத்துருவான்னு சொல்லி. இந்த ரிசல்ட்டை கொண்டு போய் பார்த்தோன்னே உங்களுக்கு இந்த பிரச்சனை, இந்த இது இது இருக்கு சொல்லி உங்களை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ நான் ஜெபிக்க போகிறேன், ஆண்டவர் அதிசயத்தை செய்ய போறார். டாக்டர் ஆச்சரியப்படுகிற வண்ணமாக, மருத்துவம் ஆச்சரியப்படுகிற வண்ணமாக கட்டாயமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே அதிசயங்களை அவர் செய்ய போகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கு சொல்லுகிறது, இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். எரேமியா முப்பத்தி இரண்டு பதினேழு சொல்லுகிறது, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினான்கு சொல்லுகிறது, அதிசயங்கள் செய்கிற தேவன் நீரே, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. நீர் எங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வீர் ஆண்டவரே என்று நீங்கள் ஆண்டவரை தேடினால் இந்த நிமிஷத்தில் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அதிசயத்தை கர்த்தர் அவர் செய்யப்போகிறார். ஆண்டுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது வரைக்கும் வாசிப்புமையானால், மனோவா என்ற ஒரு குடும்பத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. மனோவா அவருடைய மனைவி இருவருக்கும் பல நாட்களாக பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை. அவர்களும் கடவுள் நம்பி இருக்கிறாங்க. ஒரு முறை தேவ தூதனானவர் சொல்லுகிறார், தரிசனமாகி நீ ஒரு குமாரனை பெறுவாய். இந்த வார்த்தையை அவங்க நம்புறாங்க. பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் அதிகாரம், அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்னவென்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம், என் நாமம் அதிசயம். இந்த இயேசுவை நீங்கள் ஆண்டவரே என்று நீங்கள் நம்பினால் உங்க வாழ்க்கையில கட்டாயமா இயேசு அதிசயம் செய்வார். தொடர்ந்து நாம் பார்ப்போமையானால் பதிமூன்று பத்தொன்பது சொல்கிறது, அதிசயம் விளங்கினது. அதிசயம் விளங்கும். இதுவரை நீங்கள் கண்டிராத அளவுக்கு உங்கள் குடும்பத்தில ஒரு அதிசயங்களை ஆண்டவர் செய்ய போறார். ஆண்டவருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். குறைவுகளை ஆண்டவர் நிறைவாக்குவார். என்னென்ன உங்க குடும்பத்தில் குறைவுகள் இருக்கிறதோ, பொருளாதாரத்தில் ஒரு குறைவு, சரீரத்திலே ஒரு குறைவுகள், வேற என்ன குறைவு என்று நீ நினைக்கிறார்களோ நினைக்கிறீங்களோ அந்த குறைவுகளை ஆண்டவர் மாற்ற கூடும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இரண்டாவதாக மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு முதல் நாம் வாசிப்போமையானால், இங்கே இரண்டு கண்களும் தெரியாத ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. இரண்டு கண்ணும் தெரியாத ஒரு மனிதன் என் வாழ்க்கைக்கு எப்போது விடிவு காலம் வரும் என்று சொல்லி அவன் காத்திருக்கிறான். இந்த இரண்டு கண்ணும் தெரியாததினாலே மற்றவர்கள் துணையோடு தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அவனை அமர வைப்பார்கள். அங்கே போற வருகிற மக்கள் தன்னால் இயன்ற சில உதவிகளை அந்த மனிதனுக்கு செய்து கொண்டு போவார்கள். இந்த மனிதன் உலகத்தை பார்த்தது கிடையாது, மனிதனை பார்த்தது கிடையாது, ஏனென்றால் ரெண்டு கண்ணும் தெரியாது. ஆனால் அந்த மனிதனுக்குள்ள ஒரு ஏக்கம், ஒரு விருப்பம் இருந்தது. இயேசு அந்த வழியாக வருகிறார். இதை அறிந்த அந்த மனிதன் இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு. அந்த மனிதனை கண்ணு தெரியாத குருடா, நீ அமைதியாயிரு, பேசாத என்று எல்லாம் அதட்டுறாங்க. ஆனா அந்த மனிதனோ இன்னும் சத்தமா, இன்னும் அதிகமாக சத்தமாக, இயேசுவே, தாவீதின் குமாரன், எனக்கு இரங்கும் என்று சொல்லி அதிகமாய் கூப்பிட்டான். திரளான மக்கள் இயேசுவோடு போறாங்க, முன்னையும் பின்னையும், அற்புதத்திற்காக, அதிசயத்திற்காக, நன்மைக்காக, அவருடைய வார்த்தை கேட்பதற்காக, ஆறுதலுக்காக. இந்த சமயத்தில் இந்த ஓரமாக உட்கார்ந்திருக்கிற இரண்டு கண்ணும் தெரியாத மனிதன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட பொழுது அநேக சத்தத்திலேயும் இந்த மனிதனின் சத்தம் இயேசுவை நிற்க வைத்தது, இயேசுவை திரும்பி பார்க்க வைத்தது. இயேசு அந்த மனிதனை அழைக்கிறார். யாரும் அவன் கிட்ட கூட போக மாட்டாங்க. ஏதோ தன்னை இருந்த சில காசுகளை அந்த தட்டில் போட்டு போயிடுவான். ஆனால் இயேசு அவனை அழைத்த பொழுது எல்லா மனிதரும் அந்த மனிதனை பார்க்கிறாங்க. பர்த்திமேயு என்ற மனிதனை பார்க்கிறாங்க. ஒரே சந்தோஷம் அவனுக்கு. இயேசு என்னை அழைக்கிறார். உடனே இயேசுவிடத்திலே அவர் கொண்டு போனாங்க. இயேசு கேட்ட அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லி கேட்டான். பார்வை அடைய வேண்டும், அது ஒன்று போதும் எனக்கு, வேற ஒன்றும் ஆண்டவரே, நான் பிறந்தது முதல் எனக்கு பார்வை இல்லை, எவ்வளோ வேதனை, எவ்வளோ வலி. ஆண்டவர் அவனை தொட்டு நீ பார்வை அடைவாயாக. உடனே அவன் பார்வை அடைந்தான். அன்பானவர்களே, ஒரு பார்வை இல்லாத ஒரு நபர் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க நினைச்சு பாருங்க, எவ்வளோ வேதனைப்படுவாங்க நினைச்சு பாருங்க. எந்த வேலையும் அவங்க செய்ய முடியாது. இன்னொரு துணை அவர்களுக்கு தேவை. உள்ளுக்குள்ள எவ்வளோ வேதனை இருக்கும். பார்வை இருக்கிற நமக்கே எவ்வளோ வேதனை படுறோம். சில வேளையில் சில துயரம் படுறோம், கஷ்டப்படுறோம், சில தேவைகளுக்கு அழறோம். ஆனால் ஒரு பாவி பார்வையற்ற மனிதன் உள்ளத்தில் எவ்வளோ ஆதங்கம் இருக்கும். என்னால் அந்த உலகத்தை பார்க்க முடியலையே, மனிதனை பார்க்க முடியலையே.
பழக முடியலன்னு சொல்லி உள்ளுக்குள்ள எவ்வளோ ஆதங்கம், எவ்வளோ பாரம். ஆனா இயேசு வந்த பொழுது அவனுக்கு பார்வை கொடுத்தார், அதிசயங்களை காண பண்ணினார். எல்லா மக்களும் ஆச்சரியப்படுறாங்க. இயேசு வரும் பொழுது உங்க வாழ்க்கையிலே அதிசயம் நடக்கும். இதுவரை நடந்திராத அதிசயம் அந்த பர்த்திமேயு என்ற நபருக்கு இயேசு வந்த பொழுது அவன் பார்வை அடைந்தான். ஒரு மனிதனுக்கு பார்வை மிக மிக முக்கியம், மிக மிக முக்கியம். அவன் பார்வை அடைந்த பிறகு இனி மற்ற துணை அவனுக்கு தேவையில்லை. யாரை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. அவன் வேலையிலே அவன் செய்யலாம், நடக்கலாம், பேசலாம், போகலாம், வேலை செய்யலாம், உழைக்கலாம், யார் துணையும் தேவையில்லை. ஆனால் இதற்கு முன்பு அவன் துணை தேவைப்பட்டது, புறக்கணிக்கப்பட்டான், ஒதுக்கப்பட்டான். ஆனால் இயேசு அங்கே வந்த பொழுது அவனுடைய நிலைமை மாறினது. ஒரு மாற்றத்தை ஆண்டவர் செய்தார், கண் பார்வையை கொடுத்தார். இதே தேவன் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செய்ய போறார். மிகப்பெரிய அதிசயம் செய்ய போறார். ஆண்டவரே, எனக்கு அதிசயம் நடக்குமா என்று நீ கேட்கலாம். கட்டாயமாக அதிசயம் நடக்கும். என் பிள்ளையை கல்லூரியில் சேர்க்கணும், எந்த கல்லூரின்னு தெரியல, அல்லது அதற்கான ஃபீஸ் எங்களுக்கு இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். பணத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கலாம், தவித்துக் கொண்டிருக்கலாம். அதிசயம் நடக்கப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் அதிசயம் நடக்கப் போகிற. உன் பிள்ளை கல்லூரியில் சேர்ப்பாய், உன் பிள்ளை நன்றாய் படிக்கும், உன் பிள்ளை நன்றாய் உயரும், மற்றவர்களுக்கு முன்பாக உன் பிள்ளை தலை நிமிர செய்ய ஆண்டவர் இன்றைக்கு அவர் செய்ய போகிறார், செய்ய போகிறார். வியாதி, எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து அதிசயம் நடக்குமா என்று நீங்கள் ஏங்கி இருக்கலாம். இன்று இயேசு என்று கூப்பிடுங்கள். கட்டாயமாக உங்கள் ரிசல்ட்டை தலைகீழாய் கர்த்தர் மாற்றுவார். ஒரு அதிசயத்தை அவர் செய்வார். என் கண்மாணவர்களே, இந்த அதிசயமான கடவுள், அதிசயமான ஆண்டவர் நமக்குள்ளாக இருக்கிறார், நமக்குள்ளாக இருக்கிறார். ஐந்து அப்பங்களை இரண்டு மீன்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேருக்கு மேலே சந்தோஷமா சாப்பிட்டாங்க, திருப்தியா சாப்பிட்டாங்க. மீதம் பன்னிரண்டு கூடாவும் எடுத்தாங்க. ஒரு சாதாரண ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொண்டு எத்தனை பேர் சாப்பிட முடியும்? ஆனா ஆண்டவர் கையிலே வந்த பொழுது அதை அவர் ஆசீர்வதித்தார். ஐயாயிரம் புருஷர்கள், பன்னிரண்டு கூடை மீதி. மிகப்பெரிய அதிசயம், மிகப்பெரிய அதிசயம். கடல் மேல் இயேசு நடந்து தம்முடைய அதிசயத்தை செய்து காண்பித்தார். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிக்க பண்ண முடியும், எந்த மனுஷனையும் அவர் ஆசீர்வதிக்க முடியும், எந்த மனிதனுக்கும் அவர் வாழ்வு கொடுக்க முடியும், எந்த மனிதனுக்கும் சமாதானம் கொடுக்க முடியும். ஏனென்றால் அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. சமாதானத்தை இழந்து போய் நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமையை, குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானத்தை கொடுக்க இறைவன் இயேசு கிறிஸ்து இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், அதிசயங்களை காண பண்ணுவேன். அதிசயம் நடக்கும். ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். ஒன்றுமில்லாமல் இருந்து ஆண்டவர் ஒன்றை அவர் உருவாக்க முடியும். ஏனென்றால் அவர் சிருஷ்டி கர்த்தர், உருவாக்குகிறவர், சிருஷ்டிக்கிறவர், உருவாக்குகிறவர். வெறுமையாய் இருந்த இந்த பூமியை ஒவ்வொன்றாக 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 ஆண்டவர் சிருஷ்டித்தார். எல்லா சிருஷ்டிப்பிலையும் மிக அதிசயமான ஆச்சரியமானது மனிதனாகிய நம்முடைய சிருஷ்டிப்பு. சொல்லப்பட்டிருக்க வேதத்திலே, என்னை பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிக்கிறேன். அன்பானவர்களே, நம்மை உண்டாக்கின கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிக்கிறவர் உங்க வாழ்க்கையில் அதிசயங்களை அவர் செய்ய போகிறார். நாம் இணைந்து ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி, இயேசுவே, மகா பெரிய தேவனே, நீர் எவ்வளவு பெரிய தேவன், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அற்புதம் செய்வேன் சொன்னீரல்ல ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே ஒரு அதிசயம் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் நாளே ஆண்டவரே, வியாதியிலிருந்து அதிசயம், குணமாக்குற அதிசயம், புற்று நோயிலிருந்து ஒரு அதிசயம் நடப்பதாக, தரித்திரங்கள் மாறுவதாக, கஷ்டங்கள் மாறுவதாக, வியாதிகள் மாறுவதாக, கவலைகள் மாறுவதாக, சாபங்கள் மாறுவதாக. உங்க பிள்ளைங்க ஆண்டவரே அதிசயம் வேண்டும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலே இயேசுவின் மகிமை இறங்குவதாக ஆண்டவரே, இப்போது இறங்குவதாக, இயேசுவின் மகிமை இறங்குவதாக ஆண்டவரே. அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக. கல்லூரிலே நல்ல பிள்ளைங்க படிக்க அற்புதம் நடப்பதாக. தேவைகளை சந்தியும், தேவைகளை சந்தியும். குழந்தை பாக்கியம் அதிசயம் நடப்பதாக, திருமண அதிசயம் நடப்பதாக. பணத்தில சந்தியும் ஆண்டவரே, சந்தியும். உடைய பிள்ளைங்க ஒரு இடம் வாங்கணும்னு ஜெபிக்கிறாங்க, அதிசயம் நடக்கட்டும். வீடு கட்ட விரும்புறாங்க, அதிசயம் நடக்கட்டும். புதிய வாகனத்தை வாங்க விரும்புறாங்க, அதிசயம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்து மகிமைப்படும். கண்ணீர்கள் மாறட்டும் சுவாமி. மகா பெரிய இயேசு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேக சாட்சிகள் சொல்லும் பொழுது இன்னும் கர்த்தரை மகிமைப்படுத்த உதவியாக இருக்கும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி வெளிவர இந்த ஜெபியுங்கள். உங்களால் முடிந்த உதாரத்துவமான காணிக்கைகளை கொடுத்து நீங்கள் தாங்குங்கள். நீங்கள் கொடுத்தவைகளை கர்த்தர் உங்களுக்கு பல மடங்கு திரும்பி தருவார்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
அன்பிற்குரியவர்களே, உங்கள் ஜெப உதவிக்கும் மேலும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ள Pastor A P Arul Stalin, Bethel I P A ஜெபக்கோபுரம், Chidambaram, Cuddalore மாவட்டம், Tamilnadu, தென்னிந்தியா ஆறு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. செல்போன் ஒன்பது ஆறு ஒன்பது எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து இரண்டு இரண்டு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் மூன்று.